ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி? தூத்துக்குடி மாநகரை அழகுபடுத்தும் வகையில் மாநகராட்சி சார்பில் முக்கிய சந்திப்புகளில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையாக அழகுபடுத்தும் வகையில் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தூத்துக்குடி எம்ஜிஆர் பூங்கா ஜங்ஷன் ரவுண்டானாவில் படகு அமைத்து அழகுபடுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் அங்கு அமைக்கப்பட்டுள்ள மரம் மூலம் அமைக்கப்பட்டுள்ள படகு பழைய மரத்தில் செய்யப்பட்டுள்ளது. அந்த மரத்தில் செய்யப்பட்ட படகு பல இடத்தில் உடைந்து காணப்படுகிறது. அந்த மரத்தில் செய்யப்பட்ட படகு பல இடங்களில் உடைத்து காணப்படுகிறது. மாநகராட்சி ஒப்பந்ததாரருக்கு பணி வழங்கும் போது பழைய மரத்தில் செய்ய வேண்டும் என்று ஆணை வழங்குவது கிடையாது. எந்த மரத்தில் செய்ய வேண்டும் என்றுதான் பணி ஆணை வழங்கப்படும். அப்படி இருக்கையில் ஒப்பந்ததாரர் மிகவும் மோசமான பழைய மரத்தால் படகு அமைத்துள்ளார். இது அமைக்கப்பட்டால் சில மாதங்களிலேயே முற்றிலும் உடையும் சூழ்நிலை ஏற்படும். ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கு அமைக்கப்பட்டுள்ள பழைய மரத்தால் செய்யப்பட்ட படகு உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டு புதிய மரத்தால் செய்ய உத்தரவிடப்பட வேண்டும். அதுபோல டீச்சர்ஸ் காலனி ரவுண்டானாவில் அமைக்கப்பட்டுள்ள மணிக்கூண்டு பழைய தகரத்தால் செய்யப்பட்டுள்ளது. அதனையும் சரி செய்ய மாநகராட்சி நிர்வாகம் உத்தரவிட வேண்டும். பணிகளை பார்வையிடுகின்ற அதிகாரிகள் மாநகராட்சி சார்பில் வழங்கப்படும் அரசு பணி ஒப்பந்த ஆணையில் என்ன கூறப்பட்டுள்ளதோ அதன்படி செய்ய ஒப்பந்ததாரருக்கு உத்தரவிட வேண்டும். ஆனால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இரண்டு ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு பணிகளையும் நல்ல முறையில் திரும்ப செய்ய உத்தரவிட வேண்டும். நகரை அழகுபடுத்தும் வகையில் மாநகராட்சி தொடர்ந்து பல கோடி ரூபாய் செலவு செய்து வருகிறது. ஆனால் மாநகராட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் ஒப்பந்ததாரரின் ஒப்பந்தத்தை மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதுபோல நடைபெறும் பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் நேரில் ஆய்வு செய்து தரம் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது ஒப்பந்ததாரருக்கு ஆதரவாக மாநகராட்சி செயல்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.